வணக்கம், நான் மதுரையில இருந்து Amudha Natarajan. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லணும். நாங்க வந்து வெள்ளிக்கிழமை போவோம், கூட்டம் ரொம்ப இருக்கும். செவ்வாய்க்கிழமை போவோம், கூட்டம் ரொம்ப இருக்குமா. அப்ப நானும் என் கணவர் என்ன பேசிக்கிட்டோம்னா, ஏன் கூட்டம் இருக்க நாளா போறோம், ஒரு புதன்கிழமையா நம்ம செலக்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். ஆனா புதன்கிழமையும் கூட்டமா இருந்தது. ஏழு மணிக்கு மேலதான் போறோம். அம்மனை கும்பிட்டுட்டு சிவனை கும்பிட போறோம். நேரம் ஆயிடுச்சு, திரை போட போறோம், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவு கூட்டம். அப்ப நாங்க வேகமா ஏற போறோம். அந்த ரேம்ப்ல ஏறி இப்படி போக போறப்ப எதிர்த்தாப்புல நமக்கு எதிர்த்தாப்புல வந்து வலது காலை தூக்கி ஆடுற வெள்ளி அம்பல நடராஜர் இருப்பாரு. அவர்கிட்ட போறோம். எங்க பக்கத்துல ஒருத்தர் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டு நல்ல உயரமா ஆறே கால் அடி இருப்பாரு. அப்படி நிக்கிறாரு. அங்க ஒரு பெரிய மணி இருக்கு. அந்த மணியோட கயிறை கட்டிட்டு இருக்காரு. டக்குன்னு எங்களை பார்த்ததும் நில்லுங்க அப்படிங்கிறாரு. நாங்க சொல்றோம், ஐயா திரை போட போறாங்களாமே, நில்லுங்க, போறவங்க போகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து நான் சொல்றேன் எங்க வீட்டுக்கார்ட்டையும், ஐயா சொல்றாரு நிக்க சொல்லி, நம்ம நிப்போம், போறவங்க போட்டுங்கிறாருன்னு சொல்லி நாங்க இப்படி விலகிட்டோம். எங்களை தாண்டி எல்லாரும் ஓடுறாங்க. நாங்க நிக்கிறோம். அவர் சொல்றாரு, திரைச்சீலை போட்டுட்டு திறக்கட்டும், அது வரைக்கும் இங்க நில்லுங்க அப்படின்னு சொல்றாரு. சிலரோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அப்படியே நிப்போம்ல, அவரையும் பார்த்துட்டு அப்படியே நிக்கிறோம். அப்ப அவர் சொல்றாரு, நிறைய பேருக்கு மீனாட்சி அம்மன் கோயில்ல எது விசேஷம்னு தெரியல, எனக்கு தோணுது உங்க பிள்ளைங்களோட கல்விக்காக வந்து கும்பிட வந்திருக்கீங்கன்னு. இது வந்து புதனால் வேண்டப்பட்ட தவம் இருக்கப்பட்ட புதன் ஸ்தலம். சோ நம்மளோட மீனாட்சி அம்மன் கோயில் வந்து புதன் ஸ்தலம், கல்விக்குரிய ஸ்தலம். உங்க குழந்தைங்களால வர முடியலன்னா அம்மா அல்லது அப்பா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தைக்காக கும்பிட்டுட்டு போகலாம். எனக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, புதன்கிழமை திரைசீலை போட்டுட்டு கடைசி அதுக்கு பேரு சகசர தீபாராதனை அப்படிங்கிற ஆயிரம் தீபங்கள் ஏற்றப்பட்டு சிவலிங்கத்துக்கு காட்டக்கூடிய தீபாராதனையா, அவ்வளவு விசேஷமானவா. அந்த தீபாராதனை பார்த்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிறைவேறுமா. அது வந்து காண கிடைக்காத தீபாராதனையா. நீங்க எதேச்சியா புதன்கிழமை வந்தீங்க, எதேச்சியா இந்த நேரத்துக்கு வந்தீங்க, உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு, அதனாலதான் நான் உங்களை நிறுத்தினேன். இந்த தீபாராதனைக்கு அவ்வளவு விசேஷம் அப்படின்னு சொன்னாரு. அன்னையில இருந்து நாங்க என்ன பண்ணோம்னா, புதன் புதன் கிழமை சிவனையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டுட்டு அங்க இருக்க சரஸ்வதி அம்மாவுக்கு ஒண்ணு வெள்ளையில தாமரைப்பூ மாலை அல்லது ரோஸ் கலர்ல தாமரைப்பூ மாலை ஏதாவது வாங்கி போட்டுட்டு, என் பையன் மருத்துவர் ஆகணும், என் பையன் மருத்துவர் ஆனானா உனக்கு வெண்பட்டு சேலை வாங்கி வெள்ளை தாமரைப்பூ மாலை போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு புதன் புதன் கிழமை போனேன். நிறைவேறின உடனே வெண்பட்டு வாங்கி தாமரைப்பூ மாலை வாங்கி என் பையன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். சோ மதுரை மக்களுக்கு என்ன சொல்றேன், நம்மளுடைய மீனாட்சி அம்மன் கோயில் புதன் ஸ்தலம், கல்விக்குரிய ஸ்தலம். கடைசி தீபாராதனை டைமை கேட்டு வச்சுக்கிட்டு அந்த சகசர தீபாராதனையை பார்த்துட்டு உங்க வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. யாரோ ஒருத்தரால எங்கேயோ எப்பயோ சொல்லப்படுற வார்த்தைகளும் சொல்லப்படுற விஷயங்களும் நமக்கு நிச்சயமா உதவியா இருக்கும். ஒருத்தர் கோயில் நின்னு சொன்ன வார்த்தை வந்து தெய்வ தெய்வமே வந்து என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்தது. அது மாதிரி நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன், நீங்க போய் நல்ல நல்ல சிறப்பு பெறுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.